நட்சத்திர ஜோடிகளின் விவாகரத்து ஊடகங்களில் பரவலாக பேசப்படும். அதுவும் ரசிகர்களின் மனம் கவர்ந்த முன்னணி நடிகையின் விவாகரத்து என்றால் சொல்லவே தேவையில்லை. அப்படி ரசிகர்களுக்கு ஷாக் கொடுத்த வகையில் வந்த செய்திதான் சமந்தா நாகசைதன்யாவின் விவாகரத்து. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இருவரும் காதலித்து திருமணம் செய்து கொண்டனர். நான்கு ஆண்டுகள் இருவரும் இணைந்து வாழ்ந்து வந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு விவாகரத்து பெற்று பிரிந்தனர். விவாகரத்திற்கு பின் நடிகர் நாகசைதன்யா இருநூறு கோடி ஜீவாம்சம் கொடுக்க முன் வந்ததாக சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த இருநூறு கோடி ஜீவாம்சத்தை நடிகை சமந்தா மறுத்துவிட்டாராம். தனக்கு யாருடைய பணமும் வேண்டாம் என்றும் நான் உழைத்து சம்பாதித்துக் கொள்வேன் என்றும் சமந்தா இந்த ஜீவாம்சத்தை நிராகரித்ததாக கூறப்படுகின்றது. நடிகை சமந்தா தற்போது இந்திய அளவில் முன்னணி நடிகைகளில் ஒருவராக இருக்கின்றார். இவர் நடிப்பில் கடந்த ஆண்டு வெளிவந்த சிட்டாடல் வெப் தொடர் ஓரளவு நல்ல வரவேற்பை பெற்றது. ஆனால் இவருடைய ஆக்ஷன் காட்சிகள் அனைத்துமே ரசிகர்களினால் வரவேற்பை பெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது.